அஸ்ஸலாமு அலைக்கும். மென்மை நன்மையே. நளினத்தை இழந்தவர் நன்மைகளை களைந்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லீமில் 5052வது ஹதீஸ். இந்த ஹதீஸின் விளக்கம் என்னவென்றால், ஆதமின் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழும் இந்த வாழ்க்கை என்பது ஒருவரோடு ஒருவர் அன்பு, கருணை, சகோதரத்துவம் கொண்டு நடத்தப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கையாகும். மனிதன் தனியாக வாழ முடியாது. சமூகத்தோடும் குடும்பத்தோடும் நெருங்கி பழகும்போது மென்மையான பேச்சும் சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கையும் மிகப்பெரிய நற்பண்புகளாகும். ஆனால் இதை மறந்து பலர் இன்று தங்கள் குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும், ஏன் முஸ்லீம்களிடமும் கூட கடுமையான வார்த்தைகள், காயப்படுத்தும் நடத்தை, மரியாதை இல்லாத பேச்சு, இது போன்றவற்றையெல்லாம் வழக்கமாக்கிவிட்டார்கள். இது போன்ற கடுமை முதலில் மனிதரை புண்படுத்தும், பின்னர் அல்லாஹ்வின் அருளிலிருந்து நம்மை வெகு தூரம் தள்ளிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை திருத்தும் வண்ணமாக மென்மை இல்லாதவன் நன்மை இல்லாதவன் என்று எச்சரித்து கூறியிருக்கிறார்கள். மென்மை என்பது இறைவனுக்கு பிடித்த ஒரு அழகான நற்பண்பு. மற்றொரு நபிமொழியிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகச் சொல்கிறார்கள், அல்லாஹ் மென்மையானவன், மென்மையான போக்கையே அவன் விரும்புகிறான். கடுமைக்கும் பிறவற்றுக்கும் வழங்காத நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் இந்த மென்மைக்கு வழங்குகிறான் என்று. இது முஸ்லீமில் 5055வது ஹதீஸாக நம்ம பார்க்குறோம். இது ஒரு மிகப்பெரிய செய்தி. மென்மையாக நடந்து கொள்ளும்போது நமக்கு குடும்பத்தின் பாசம் அதிகரிக்கிறது. பிற மனிதர்கள் நம்மை நேசிக்கிறார்கள். மற்றவர்களுடைய துவா நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வின் ரஹ்மத் நமக்கு அதிகமாக கிடைக்கும். நன்மைகள் எல்லாம் நமக்கு எளிதாக திறக்கப்படும். ஆனால் கடுமை காட்டக்கூடியவர் கடுமை காட்டுவதனால் நமக்கு மனிதர்களுடைய இதயத்தை அவர் குலைப்பார், அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவார். இறைவனின் அருளுக்கும் தகுதி இழக்க நேரிடும். மென்மை என்பது ஒரு பலவீனம் அல்ல, அது முஸ்லிமின் அழகு. உண்மையான பலம் எதில் இருக்கிறது என்றால் கோபத்தை அடக்கி மென்மையுடன் நடப்பதில் தான் இருக்கிறது. நம்மளுடைய பேச்சில், நம்மளுடைய முகப்பண்பில், நடைமுறையில், குடும்பத்தில், சமூகத்தில் நாம் மென்மையை நம் அடையாளமாக மாறட்டும். அதன் மூலம் இறைவனின் பேரருளையும் நன்மைகளையும் அதிகம் அதிகமாக பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.